Discover Yourself உங்களை வரவேற்கிறது. இன்னைக்கு நம்மளுடைய Discover Yourself சேனல்ல எப்படிலாம் வந்து நம்ம வந்து ஒரு மிகச்சிறந்த கட் ஆஃப் வாங்குறது அப்படின்ற பதிவை தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். பொதுவாக பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் நம்ம வந்து ஒரு மூன்று விதமாக பிரிச்சுக்கலாம். மெயின் சப்ஜெக்ட், அப்புறம் வந்து எஜுகேஷன் சைக்காலஜி மற்றும் ஜிகே. இந்த மூன்று உள்ள ரேஷியோ பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் one ten thirty and ten, இதான் நம்மளுடைய ரேஷியோ. ஸோ இந்த ரேஷியோவில் அந்த டென் என்ன பிரிச்சிங்கன்னா G K current affairs seven is to three இந்த மாதிரி வந்து இருக்கும். அப்போது நம்ம ஓவராலாக பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் அதிகமாக நம்ம முக்கியத்துவம் கொடுக்க வேண்டியது சப்ஜெக்ட், அடுத்து ரெண்டாவது முக்கியத்துவம் கொடுக்க வேண்டியது எஜுகேஷன் சைக்காலஜி, அப்புறம் மூணாவது கொடுக்க வேண்டியது ஜிகே, அப்புறம் கடைசியாக கொடுக்க வேண்டியது கரண்ட் அஃபேர்ஸ். கரண்ட் அஃபேர்ஸை பொறுத்த மட்டுக்கும் நம்ம ஒரு ரெகுலராக வந்து ஒரு habit of reading news paper இருந்தால் போதும், it's quite easy. அதே மாதிரி ஜிகே பொறுத்த மட்டும் நம்ம கிளாஸில் வர்றவங்களுக்குலாம் சொல்லியிருப்போம் என்னதை ஏரியாவில் நம்ம வந்து கவர் பண்ணணும். சில ஏரியாஸ் மட்டும் கவர் பண்ணால் போதுமானது, ஈஸியாக வந்து ஒரு ஆறு மதிப்பெண்கள் எடுக்க முடியும். ஒரு ரிப்பீட்டடாக நம்ம சில விஷயங்கள் பார்த்தா போதும், அது நம்ம ஏற்கனவே படிச்சதான் சரியாக வரும். சைக்காலஜியை பொறுத்த மட்டுக்கும் you need a depth knowledge. Education it's quite easy, கொஞ்சம் ஈஸியாக இருக்க மாதிரி இருக்கும் எஜுகேஷனை பொறுத்த மட்டுக்கும். அதுலேயுமே பார்த்தீங்க அப்படின்னா எஜுகேஷனில் அதே மாதிரி ஒரு மிகப்பெரிய சைக்காலஜிஸ்ட், அவங்களுடைய புக்ஸு, அவங்க ரன் பண்ண ஸ்கூலு, அவங்க மெத்தடாலஜி, இந்த மாதிரிலாம் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் அது கொஞ்சம் ஒரு ஒய்டாக இருக்கும். சைக்காலஜியை பொறுத்த மட்டுக்கும் நீங்கள் படிக்கலைன்னா கண்டிப்பாக வந்து புரியவே புரியாது. Especially unit number four five six இந்த மூன்று யூனிட்டும் பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல அண்டர்ஸ்டாண்டிங் இருந்ததுன்னா ஒரு பதினைந்து மதிப்பெண்கள் எடுக்கலாம். எஜுகேஷனில் ஒரு பதினைந்து மதிப்பெண்கள், சைக்காலஜியில் ஒரு பதினைந்து மதிப்பெண்கள்னா மொத்தம் ஒரு முப்பது மதிப்பெண்கள். ஸோ இது ஒரு மாதிரி. அதே மாதிரி சப்ஜெக்ட் எடுத்துக்கிட்டீங்கன்னா இப்போ ரீசெண்டாக சிலபஸ் அப்டேட் பண்ணதுல இருந்து கிட்டத்தட்ட டபுள் the old syllabus அப்படின்ற மாதிரி ஆயிடுச்சு. பழைய சிலபஸ்லேருந்து கிட்டத்தட்ட ஒரு பாதிக்கு மேலே நிச்சயமாக வந்து வந்திருக்கும், உங்களுக்கே தெரியும். அப்போது ஒரு ரெண்டு மடங்கு வந்து பார்த்தீங்கன்னா அதிகமாயிடுச்சு. அப்போது நீங்கள் ரெண்டாயிரத்தி ஒன்றுலேருந்து ரெண்டாயிரத்தி ஆறு வரைக்கும் ஒரு ஒரு மாதிரியான ஒரு சிலபஸ், அப்புறம் அப்டேட் பண்ணாங்க ரெண்டாயிரத்தி பத்தில், அப்போ அது ஒரு மாதிரியான சிலபஸ். அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா இப்போ மீண்டும் வந்து அப்டேட் பண்ணியிருக்காங்க. ஒவ்வொரு முறையும் பார்த்தீங்கன்னா அந்த ஸ்கீம் ஆஃப் எக்ஸாமினேஷனும் சரி நூறு மார்க்லேருந்து நூற்றம்பது மார்க்காக மாறுச்சு. சிலபஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டிகிரிக்கும் கீழே லெவலில் இருந்தது ரெண்டாயிரம் ரெண்டாயிரத்தி மூணு நாலில். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு டிகிரி லெவலுக்குள்ள இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு பிஜி லெவலுக்கு வந்து கேட்குற அளவுக்கு வந்துருச்சு. அப்போது சப்ஜெக்ட் நாலேஜில் நீங்கள் ஒரு நல்ல டெப்த் இல்லைன்னா கண்டிப்பாக வந்து உங்களால் வந்து ஒரு நல்லா ஸ்கோர் பண்ண முடியாது.
இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அப்ஜெக்டிவ் டைப்பாக இருக்கிறதுனால அவ்வளோ ஈஸியாக வந்து நம்மளால் வந்து ஜட்ஜ் பண்ண முடியாது. ஆன்சர்ஸ் ஒன்னோட ஒன்று லிங்காக இருக்கும், இது அதே மாதிரியே இருக்க மாதிரி இருக்கும். எஸ்பெஷலி இயர்ஸ், டேட்டு, மந்த்து இந்த மாதிரிலாம் கேட்டாங்கன்னா நம்மளால் ஆன்சர்ஸ் பண்ணவே முடியாது அப்படின்னு சொல்லலாம். அப்போது எந்த அளவுக்கு நம்ம வந்து சப்ஜெக்டில் நம்ம தரவாக இருக்குமோ அந்த அளவுக்கு தான் வந்து நமக்கு வந்து அதிகப்படியான கட் ஆஃப் கிடைக்கும். அதற்காக நம்ம வந்து ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா எஜுகேஷன் சைக்கலா சைக்காலஜியை நெக்லெக்ட் பண்ணவும் முடியாது, அதே மாதிரி ஜிகேயும் நெக்லெக்ட் பண்ண முடியாது. எல்லாம் ஒன்று சேர்ந்தால் மட்டுமே ஒரு நல்ல கட் ஆஃப் கிடைக்கும். அப்போது நீங்கள் முக்கியத்துவம் கொடுக்க வேண்டியது சப்ஜெக்ட்டுக்கு அதிகமாகவும், அடுத்து எஜுகேஷன் சைக்காலஜிக்கு அடுத்தும், அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா ஜிகே மற்றும் கரண்ட் அஃபேர்ஸ்க்கு கொடுத்தீங்கன்னா மட்டும்தான் அதிகப்படியான மதிப்பெண்கள் வரும். இப்போது ஏற்கனவே நான் பதிவில் சொல்லியிருக்கேன், ஒரு இரண்டு மாதத்தில் அந்த நோட்டிஃபிகேஷன் வரும் அப்படின்னு. கண்டிப்பாக வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் நிச்சயமாக வந்து வரப்போகுது. ஸோ அதற்கு முன்னால் இப்போவே நீங்கள் தயாரானா தான் கண்டிப்பாக ஒரு உயர்ந்த கட் ஆஃப் பெற முடியும். ஸோ அதான் நான் சொல்கிறேன். அப்போது நல்ல கட் ஆஃப் வேணும்னா நம்ம subject knowledge plus education psychology மற்றும் ஜிகே இதற்கு நீங்கள் இப்போவே எஃபர்ட் போட்டீங்கன்னா தான் கண்டிப்பாக வந்து பின்னால் நோட்டிஃபிகேஷன் வரும்போது ஈஸியாக இருக்கும். அதை மறக்காமல் செய்யுங்க. நம்முடைய சேனலில் நிறைய நண்பர்கள் வந்து எல்லா சப்ஜெக்ட்டும் கேட்குறீங்க. காமர்ஸுக்கான Tamil English medium material, education psychology மற்றும் ஜிகேக்கான தமிழ் இங்கிலீஷ் மீடியம் மெட்டீரியல் மட்டும் அவைலபிளாக இருக்குது. கீழே தர நம்பருக்கு தொடர்பு கொண்டு வேணும்னா கேட்டுக்குங்க. தொடர்ந்து நம்மளுடைய மோட்டிவேஷன் சேனலில் வரக்கூடிய மோட்டிவேஷன் கண்டிப்பாக உங்களை மோட்டிவேட் பண்ண நான் நம்புகிறேன். இது வரைக்கும் Discover Yourself சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூட பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிட்டு ஆளுங்கிற ஆப்ஷனை மறக்காம செலக்ட் பண்ணுங்க. மீண்டும் அடுத்த ஒரு நல்ல அப்டேஷன் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.